சேவல் இருந்தால் பாம்பு சர்ப்பம் வரும்னு சொல்லுவாங்க அந்த வாடைக்கு. அந்த ஏன் அப்படின்னா அந்த சத்தத்தோடு நம்ம வாழ்ந்தோமானால் ஆயுள் கூடும், ஒரு சந்தோஷம் ஏற்படும். ஆமாம், சத்துரு எதிரி தொல்லையெல்லாம் இருக்காது. ஹரி ஓம் ஸ்ரீ ஓம் கோடான கோடி நமஸ்காரம் அனைவருக்கும். இன்று சேவல் வீட்டில் சேவல் வளர்க்கலாமா? சில இடங்களில் சேவல் கூட வளர்க்க முடியாமல் இருப்போம். சில ஆலயங்களில் வந்து மந்திரங்களை சொல்லி எழுப்புறமா, மணிக்கு ஒரு நேரம் சொல்கிற மாதிரி இருக்கும். சில வீட்டில் இடம் இருந்தால் சேவல் வளர்க்கலாமா அப்படின்னா வளர்க்கலாம். சில வீட்டில் என்னென்னா வளர்க்கக்கூடாதுன்னு சில பேர் ஏன்னு சொல்லுவாங்கன்னா, கோழி வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சேவல் இருந்தால் பாம்பு சர்ப்பம் வரும்னு சொல்லுவாங்க. அந்த வாடைக்கு தூய்மையாக வச்சுட்டு டெட்டால் பண்ண வச்சுட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ சேவல் வளர்த்தா என்ன செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தீய சக்திகள் வராது. முருகனுடைய வாகனம் சேவல். சேவல் இந்த சேவலுடைய வந்து உருவம் யார் உருவம்னு தெரியும், இலங்கை நரகாசூரன். இந்த சூரனை வந்து முருகபெருமான் அந்த கந்த் கந்த சஷ்டி கவசம் தெரியும், விரதம் இருக்கிறோம், அது மூலயமா நமக்கு தெரியும். அதனால் விளக்கம் நிறையா சொல்ல வேண்டாம், அது நிறையா சொல்லிக்கொண்டே போகலாம். முருகனுடைய அழகை பற்றி சொல்லலாம், செயலிலை பற்றி சொல்லலாம். சரவண பவா என்று சொன்னாவே போதும், ரொம்ப சித்துக்கள் விளையாடும், நிறைய அருள்நிலை கிடைக்கும் முருகா என்று சொன்னார். அழகு. அப்போ இந்த சேவலை நாம் வீட்டில் வழிகின்ற போது, வீட்டில் வளர்க்கின்ற பொழுது வளர வளர என்ன செய்ய, அந்த கோயில் கூவும் பார்த்திங்களா, சேவல் சத்தம் போடும்போது எதிரி தொல்லையில் இருக்காது. அது மாதிரி கோள்களுடைய நமக்கு வந்து பூரணமான அந்த காலையில் சாயங்காலம் மாலை அந்த நேரம் கற்றுக்கின்ற பொழுது அதிகாலையில் இந்த சேவல் சத்தம், அந்த குருவி சத்தம் கிச் கிச் என்று கேட்கல மெல்ல இந்த ஆண்டாளுடைய பாசுரங்களில் நமக்கு வந்து அந்த எழுப்பிடுவாங்க. அந்த சேவல் வந்து நம்ம எழுப்புகின்ற பொழுது அதில் காக்கா கத்த ஆரம்பிச்சிடும். சேவல் கூறின பிற்பாடு லாஸ்ட்டு காக்கா கத்த ஆரம்பிக்கும். அந்த ஏன் அப்படின்னா அந்த சத்தத்தோடு நம்ம வாழ்ந்தோமானால் ஆயுள் கூடும், ஒரு சந்தோஷம் ஏற்படும். எவ்வளோதான் நிம்மதி இருந்தாலும் ஓரளவுக்கு நிம்மதியாக நாம் அந்த அந்த காலத்துக்கு ஏற்பவாறு மன வாழ்க்கை அந்த வாழ்க்கை போயிடலாம் அந்த சேவல் இருந்தாவே. அது இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த சேவல் மாதிரி பொம்மை வச்சுக்கலாம், வீட்டில் சும்மா வச்சுக்கலாம், தப்பு இல்லை. சேவலோட முருகன் இருந்தால் அது வ வச்சு வழிபடலாம், நல்லது. சேவல் பொம்மை நிறைய விற்கும், அதை வீட்டு சும்மா டேபிளில் ஏதோ வச்சுக்கலாம், நல்லா ஒரு சக்தி இருக்கும். அதை பார்க்கவே நமக்கு ஒரு வீ வீரம் கிடைக்கும், சந்தோஷம் ஏற்படும், நல்ல மாற்றத்தை கொடுக்கும், தெய்வ அனுகிரகம் நல்லா இருக்கும். ஆமாம், சத்துரு எதிரி தொல்லையெல்லாம் இருக்காது. அதை பார்த்தோன்னே தீய எண்ணங்கள் நம்மளை வந்து மோசடி பண்ணுறான். வியாபார ஸ்தலம் கூட சேவலை வச்சுக்கலாம், சேவல், மயில், வேல் இதெல்லாம் வச்சு எலுமிச்சம் கனி இதெல்லாம் வைக்க போகும்போது அந்த தீய எண்ணங்கள்லாம் நம்மளை வந்து நம்மளை மோசடி பண்ணுறவங்க கூட கொஞ்சம் பயம், ஒரு உணர்வு தூண்டிவிடும். இந்த சேவல் இருந்தால் நல்ல மாற்றத்தை கொடுக்கும், நல்ல வாய்ப்பு வரும். அது மாதிரி சேவல் வந்து பழனி முருகன் கோயிலுக்கு போகும்போது, திருச்செந்தூர் கோயிலுக்கு போகும்போது சேவல் தானமாக கொடுக்கலாம். இல்லை சேவல் வீட்டில் வளர்க்கலாம், நல்ல மாற்றத்தை கொடுக்கும். தெய்வ நகரம் நல்லா இருக்கும். அதனுடைய சத்தம் கொக்கர்கோ என்று கூகுன்ற பொழுது அகர உகர மகரா என்ற ச சத்தத்தோடு நமக்கு ஓம்காரம் கேட்க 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 நம் இறை ஞானம் பெருகும், சந்தோஷமான வாழ்க்கை ஏற்படும். அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரம்.